TubeTamil வணக்கம். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் பாரிஸில் பல்கலைக்கழகம் ஒன்றில் 2 மணி நேரம் இடைவிடாத உரையாற்றி இருக்கின்றார். அவருடைய வீர உரையானது மிக முக்கியமான பல பொடிகளை வைத்திருக்கின்றது. முதலாவது, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவிக்கு வந்ததும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று குறிப்பிட்டார். அமெரிக்கா முதலாவது என்று அவர் குறிப்பிட்டதை போல இனிமேல் ஐரோப்பிய ஒன்றியம் நானே உலகின் முதலாவது என்று கூற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். நாங்கள் அப்படி ஒன்றும் அமெரிக்காவிற்கு அடிமைகள் அல்ல என்றும் அமெரிக்க எதிர்ப்பு குரல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அமெரிக்கா என்கின்ற செல்வந்த நாடு கடந்த 30 வருட காலங்களில் 60% செல்வந்த வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. அதனுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பா வெறும் 30% மட்டும் முன்னேறி இருக்கின்றது. ஐரோப்பியர்களுடைய வீரியமும் வளர்ச்சி வேகமும் எதிர்ப்பு சக்தியும் போதியதாக இல்லை. இவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகளை இன்று ரஷ்யா எதிர்த்து நிற்கின்றது. அதே போல சீனா, அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய பொருளாதாரத்தை சுரண்டி எடுப்பதில் இரண்டு பக்கங்களில் நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் என்பது ஏறத்தாழ பொருளாதார ரீதியாகவும் போர் ரீதியாகவும் சுற்றி வளைப்பு ஒன்றிற்குள் உட்பட்டு விட்டது. எனவே ஐரோப்பிய நாடுகள் பிளவுபட்டு நிற்காமல் அனைவரும் ஒன்றாக நின்று ஐரோப்பாவினுடைய படையணியை உருவாக்கி இந்த விவகாரத்தை துணிந்து எதிர்ப்பதன் மூலம்தான் ஐரோப்பாவை காப்பாற்ற முடியும். இல்லையேல் ஐரோப்பா மரணமடையக்கூடிய நிலை நோக்கித்தான் செல்லும் என்றும் காட்டமாக பேசியிருக்கின்றார். ரஷ்யா இந்த போரில் வெல்ல முடியாது என்று கூறிய அவர், ஐரோப்பா இத்தகைய சுற்றி வளைப்புகள் இருந்தாலும் அச்சமடைந்து விட்டதாக மட்டும் கருதிவிட வேண்டாம் என்று கேட்டிருக்கின்றார். ஐரோப்பாவினுடைய ஆயுத தொழிற்சாலைகளை வேகமாக செயற்பட வைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். பசுமை சக்தியை விரைவாக வளர்க்க வேண்டும், சைபர் தாக்குதலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எமானுவேல் மக்ரோன் கடந்த சில காலமாக இப்படி காட்டமான கருத்துக்களை பேசி வருகின்றார். உக்ரைனுக்கு பிரான்சிய படைகள் செல்லும் என்று ரஷ்யாவை மிரட்டி வருகின்றார். ஆயுத ஏற்றுமதியில் அதிகூடுதலான அக்கறையும் அவர் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய இந்த பேச்சு உண்மையானது தானா என்கின்ற சந்தேகம் ஆய்வாளர்களிடையே இருக்கின்றது. முதலாவது, பிரான்சிய அதிபருக்கு இப்பொழுது செல்வாக்கு மிகவும் வீழ்ச்சியடைந்து விட்டது. அடுத்த அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெறுவது கடினமான சூழ்நிலை இருக்கின்றது. இதனால் அவர் வீர வசனங்களை பேச ஆரம்பித்திருக்கின்றார். உள்நாட்டு பிரச்சனைகளை பேசுவது அவருக்கு கடினம், அவற்றை தீர்க்கவும் முடியாது. எனவே வெளிநாட்டு விவகாரத்திற்குள் கவனத்தை திசை திருப்பி இருக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோனுடைய ஆட்சி தரமற்ற ஆட்சி என்று 66% மக்கள் இப்பொழுது கருதுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
ஆனால் அமெரிக்காவின் அரசியல் ஏடாகிய பொலிட்டிகோ மெக்ரோங்கிற்கு ஆதரவு வெறும் 30% மட்டுமே இருக்கின்றது என்றும் 68% எதிர்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை பற்றி அவர் பேசுகின்றார். ஆனால் பிரான்சில் இருக்கும் கடும்போக்குவாதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டனை விலத்தியது போல பிரான்சையும் விலத்த வேண்டும், சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை விரைவாக நடத்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். இது பிரான்சிய அதிபருக்கு மிகவும் ஆபத்தான சூழ்நிலையாக இருக்கின்றது. எனவேதான் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று அவர் வீர முழக்கமிடுகின்றார் என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் பிரான்சிய அதிபர் சொல்வதில் உண்மை இல்லை என்று மறுத்துவிட முடியாது. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து யூரோ நாணயம் வந்ததன் பின்னதாக அமெரிக்கா தனக்கு பெரும் பொருளாதார தலைவலியாக அது இருப்பதாக கூறுகின்றது. நேட்டோ அமைப்பில் இருந்து விலகப் போவதாக அமெரிக்கா மிரட்டுகின்றது. ரஷ்யாவுடன் போர் ஒன்று வருமாக இருந்தால் ஐரோப்பாவிற்காக ஏன் நாங்கள் நிற்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்கின்றார். இந்த மூன்று விடயங்களும் ஐரோப்பாவில் அமெரிக்கா அதிருப்தியாக இருப்பதையே காட்டுகின்றது. எனவே அமெரிக்காவிலிருந்து வரும் பொலிட்டிகோவினுடைய கருத்தை பிரான்சிய அதிபரனுடைய பேச்சுக்கு சரியான மதிப்பீடு என்று கருத முடியாது. இருப்பினும் பிரான்சிய அதிபரனுடைய பேச்சை கேட்கின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற அங்கத்துவ நாடுகள் இருக்கின்றனவா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எனவேதான் இது பேச்சளவில் முடிகின்ற விவகாரமே அல்லாமல் இதை செயல்படுத்துவது கடினமானதாகவே அமையும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.